Praise the Lord. எப்படி இருக்கீங்களா? இருக்கீங்களா? உங்களை பார்க்கிறது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவின் கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு செய்கிற அற்புதத்தை காண கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இன்னைக்கு நீங்க போற காரியம் எல்லாம் ஜெயமா இருக்கும், தேவசித்தம் நடக்கும். பெண் பார்க்க போகிற, மாப்பிள்ளை பார்க்க போகிற காரியமா இருக்கட்டும், வேலை இன்டர்வியூ காரியமா இருக்கட்டும், கர்த்தர் உங்களுக்கு முன்னே கடந்து போய்விட்டார். அவர் செய்கிற அற்புதத்தை காணும்படி கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவாராக. இன்றைய தியானத்திற்காக ஒரு வேதவசனத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். Genesis chapter 29 verse 8. ஆதியாகமம் 29 8ஆம் வசனம். அதற்கு அவர்கள் எல்லா மந்தைகளும் சேரும் முன்னே அப்படி செய்யக்கூடாது. சேர்ந்த பின் கிணற்றின் வாயில் உள்ள கல்லை புரட்டுவார்கள். அப்பொழுது ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டுவோம். பாருங்கள், எல்லா மந்தைகளும் ஒன்று சேர்ந்த பின்புதான் ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டும்படிக்கு கல்லை புரட்டி திறந்து விடுவார்கள். கிணற்றில் உள்ள வாயிலுள்ள கல்லை புரட்டுவார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லா மந்தைகளும் ஒன்று சேர்ந்த பிற்பாடுதான் அதன் தாகத்தை தீர்க்கக்கூடிய தண்ணீர் அவைகளுக்கு கிடைக்கும். கல்லை புரட்டி திறந்து கொடுப்பார்கள். எல்லா மந்தைகளும் ஒன்று சேர்கிறது என்பது ஒரு மனதை குறிக்கிறது. ஒன்று சேர்ந்தால் அற்புதங்களை காண்போம். அண்ணன் தம்பி ஒன்று சேர்ந்து பாருங்களேன், உங்களுக்கு வர்ற பெனிஃபிட்ஸ் எல்லாம் தான நதி போல வரும். அக்கா தங்கச்சி நீங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து பாருங்களேன், நாங்க அவங்க வீட்டை பேச மாட்டோம், அவங்க என்கிட்ட பேச மாட்டாங்க, அவங்க நடையில நாங்க கால் வைக்க மாட்டோம், எங்க நடையில நாங்க கால் வைக்க மாட்டோம், எங்களுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது என்று நீங்கள் சொல்ல வேண்டாம். My beloved, I'm telling you, கர்த்தர் சொல்கிறார், பரவாயில்ல, நான் ஒரு படி தாழ்த்தி போய் தான் பேசுறேனே, நான் பேசினாலும் மூஞ்சி கொடுக்க மாட்டாங்க, கொடுத்தா கொடுக்குறாங்க, கொடுக்காட்டே போறாங்க. உங்க லைன் கிளியர் பண்ணுங்க. உண்மையாக உங்க அண்ணனுக்கு உங்களை பிடிக்காதான், உங்க தம்பி உங்களை பிடிக்காதான், ஏசப்பா உங்களை பிடிக்குமே, டசன்ட் மேட்டர். கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற கசப்புகளும் மாறட்டும், சமாதானம் உண்டாகட்டும். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, எல்லா மந்தைகளும் ஒன்று சேர்ந்த பின்பு தான் அவர்கள் கல்லை புரட்டி தண்ணீர் பாய்க்க தாகத்தை தீர்க்க. அப்ப எல்லா மந்தைகளும் ஒன்று சேரும் வரைக்கும் அதை செய்ய மாட்டார். இன்றைக்கு ஒன்று சேராத காரியங்கள் ஒன்று சேர போகிறது. இன்றைக்கு பார்க்காத ஆசீர்வாதங்களை பார்க்க போகிறீர்கள். பல வருணமாய் பேசாதவர்கள் இன்றைக்கு உங்களை பார்க்க, நீங்க அவங்களை பார்க்க, நீங்க கை கொடுக்க, அவங்க உங்களுக்கு கை கொடுக்க, நீங்க வாழ்த்த, அவங்க உங்களை வாழ்த்த, ஒரு மனமாய் உட்கார்ந்து புசிக்கிற ஒரு பாக்கியம் குடும்பத்துக்குள் உண்டாகட்டும். கணவன் மனைவிக்குள் இருக்கிற பிரிவினை மாறட்டும். பிள்ளைகள் பெற்றோருக்குள் இருக்கிற பிரிவினை மாறட்டும். மாமியார் மருமகளுக்கு, மாமனார் மருமகளுக்குள் இருக்கிற பிரிவினைகள் கசப்புகள் மாறட்டும். இயேசு நாமத்தில் சம்பந்தி சம்பந்திக்குள் இருக்கிற பிரிவினைகள் மாறட்டும். பக்கம் பக்கத்தில் இருக்கிற பிரிவினைகள் மாறட்டும். சமாதானம், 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 சமாதானம் சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறதை நான் பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். வீட்டுக்குள் ஒரு மனமே இல்லை, வீட்டுக்குள்ள சமாதானமே இல்லை, வீட்டுக்குள்ள நிம்மதியே இல்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிற மகளே, என் கர்த்தருடைய கரம் உங்களை தொட்டு உங்க வீட்டுக்குள்ள சமாதானத்தை கொடுக்கிற தேவ கரத்தை காண கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவார்.
பரலோகம் திறந்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்குது. கர்த்தர் ஒரு சமாதானத்தை வீட்டுக்குள் கொடுக்கிறார். எல்லா சமாதான குலைச்சல்களை கர்த்தர் எடுத்து போடுகிறார். வானம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுவதாக, தொடுவதாக, தொடுவதாக. Take this prophetic word. பிறந்த நாள், திருமண காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். Receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you. God bless you.